இன்று ஒரு புதிய அத்தியாயத்தின் ஆரம்பம். அதாவது பொறுப்புடன் நம்பகத்தரமான செய்திகளை இதுவரை மூலமும் சகோதர மொழியில் வழங்கி வந்த எமது மோஜோ யூடியூப் சேனலானது இன்று முதல் தமிழ் பேசும் மக்களுக்காக நம்பகத்தரமான செய்திகளை பொறுப்புடன் வழங்க mojo tamil news என்ற புதிய யூடியூப் சேனலை ஆரம்பித்திருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினமானது சிலாபம் மீன் சந்தையிலிருந்து முதலாவது செய்தியின் தொகுப்பு. அதற்கான காரணம், சகோதர மொழி பேசக்கூடிய சகோதரர்கள் இங்கு வாழ்ந்த போதிலும் அவர்கள் சரளமாக தமிழ் மொழியும் பேசுகின்றனர். சகோதர மொழி பேசும் இவர்கள் சரளமாக தமிழ் மொழி பேசக்கூடிய இம்மீனவர்களின் பிரச்சனைகளை இன்று நாம் ஆராய உள்ளோம்.
மீன் எடுக்கிய மீன் எங்களுக்கு விச்சேலா மீனை குறை குறைச்சிக்க நாங்கள் விலக்கடிக்க எங்கிட்ட குறைச்சி கேட்கிய தேங்காய் ஒன்று இருநூற்றி இருபது ரூபா. நாங்கள் எப்படி சீவிச்சிய பிள்ளைகளோட எப்படி திண்டு குடிச்சிய? ஆ இல்லாம மீன் இன்றைக்கு ஒரு ஒரு கிலோ நாளைக்கு நூறு கிலோ மீன் பிச்சு இப்போ நூறு கிலோ மீன் எடுத்தால் அஞ்சு நாளைக்கு விச்சு வயசு போட்டு போட்டு இனி எப்படி எங்களுக்கு சீவிச்சேலா? இப்போ இந்த இச்சை கரைச்சலுக்கு பிள்ளைகளோட சீவிச்சதுக்கு எத்தனை ரெண்டு மூணு பிள்ளைகள் இச்சை வீட்டுகள் ஸ்கூலே போகிறதுக்கு கொடுக்கணும். புஸ்தகம் ஜாமான் எடுக்க காசு இல்லை. ஆ ச கருப்பு எடுக்கணும், அதை எடுக்கணும், இதை எடுக்கணும், ஒன்றுக்கும் இப்போ பலன் இல்லை. மீன் கடைக்குள்ள அடியோட தேடி தின்னேல. இப்போ முன்னுக்கடை மீன் கடை இல்லை. இப்போ வராய திறந்த இப்போ எங்களுக்கு கேளா. இப்போ வியாபாரம் பண்ண மேலா. இப்போ பெரிய மீன்கள் எடுத்தும் விச்சேலாம்.
இங்கே இப்பெல்லாம் கஷ்டம்தான். மீன் விலை கூடிட்டு, காற்று கடல் தேங்காய் ஒரு ஒன்று எவ்வளோ தெரியுமா? இருநூற்றி இருபது ரூபா ஒரு தேங்காய். அரிசி முந்நூற்றி ஐம்பது ரூபா போகுது. எங்களுக்கு வாழ்கிறது மித்தம் கஷ்டம்தான். நாங்கள் வாழ்கிறதுக்கு வழி இல்லாமல் வாழ்ந்து கொண்டு போகிறோம். இந்த கடை எல்லாம் இப்போ உடஞ்சி போயிட்டுது. மழை வந்தால் நனையிறோம், வெயில் வந்தால் காயிறோம். இது இன்னும் சமைச்சு கொடுக்கல. இதை கழட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
இங்கே மார்க்கெட்டு இந்த இது விஷபிஞ்சிக்க போகுது, துப்புரவு இல்லை. ஓ எல்லாத்துக்கும் நோய் நொடிக்க வருது, எல்லாத்துக்கு சரியான அசிங்கம். ஆ அட்ட பாருங்க, நகரசபையில் வேலை செய்கிறாங்க, ஒன்றும் துப்புரவு இல்லை. சம்பளத்தை மட்டும் எடுக்கிறாங்க, எல்லாம் மாறுறாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ விஷபிஞ்சிங்கன்னு. ஆ.
மார்க்கெட்டில் ஒரு துப்புரவுமே இல்லை. சரியான அசிங்கம். எங்களுக்கு எல்லா எல்லா இடமும் எச்சிக்களை துப்புறாங்க. நரைகள் அதிகம். இதுதான் புழுவு புழு கொச்ச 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 கொச்சன்னு புழுவு. இங்கே நகர சபாலையும் சரியாக கழுவு இல்லை.